நம்ம ஊர் அதிராம்பட்டினம் டு அந்த மல்லிப்பட்டினம் போகிற வழி ஈசிஆரில் ரயில்வே கேட் இருக்குது. ரயில்வே கேட்லேருந்து ஒரு 100 மீட்ரு 200 மீட்ரு தாண்டி போனோம்னா ரைட் சைடில் வந்து அதிராம்பட்டினம் வந்து மாநகராட்சி வந்து நகராட்சி பெரிய குப்பை கிடங்கு வந்து அமைச்சிருக்காங்க. அது வாழ்த்தணும். ஏன்னா அந்த மாதிரி குப்பை கிடங்குலாம் இருக்கனால தான் குப்பையை போய் சேவ் பண்ண முடியும். குப்பையை சேவ் பண்ணுறதுனால சில தற்கொலைகள்லாம் வந்து அந்த குப்பையை எரிச்சு விடுவானுவான். எரிக்க எரிக்க மக்களையும் வந்து சேவ் பண்ணிடலாம் ஒரேடியா, புரியுதா இல்லையா? இப்போ மக்கள்லாம் இப்போ என்னன்னா, இப்போ இங்கேருந்து நம்ம போயிட்டு இருக்கோமா மல்லிப்பட்டினம் போகிறோன்னு வைங்களேன். போகும்போது மக்கள் போக்குவரத்து அதிகமாக இருக்கனால அதிராம்பட்டினம் நகராட்சி வந்து ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காப்புல. ஏன்னா அங்கே எவனாச்சும் ஒருத்தர் எரிச்சு விட்டு போயிடுவான், போகிற வரவன்லாம் மூக்கில் ஏறி அப்படியே மண்டையை கலக்கமாக போவான். இப்போ நமக்கெல்லாம் வந்து இந்த இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். இப்போ நம்ம அங்கே போகும்போது அந்த குப்பை கிடங்க பாருங்க, அவ்வளோ சூப்பராக அமைச்சிருப்பானுங்க. இல்லைங்க, சும்மா குப்பை மட்டும் கிடையாது, உயிர்கழிவும் இருக்கு. இப்போ ஒரு ரோட்டில் போயிட்டு நாய் எதாவது அடிச்சு சாவடிச்சிட்டான்னு வச்சுக்க, அதை கொண்டு போய் புதைக்கலாம் மாட்டானுவோம், டேரெக்டாக குப்பை கிடங்குல போட்டுருவானோ நாறு. இப்போ நம்ம ஊருக்கு வர்ற மக்கள், நம்ம ஊர்லேருந்து வெளில போகிற மக்கள், நம்ம ஊர்லேருந்து வெளியே போகிற மக்கள் விடுங்க, இப்போ வெளியூர்கள்லேருந்து நம்ம ஊருக்கு வர்ற மக்கள்லாம் வந்து அந்த குப்பை கிடங்கை கடந்து தான் வரணும். அப்படி குப்பை கிடங்கு கடந்து என்னடா அது, அதாவது தூங்கி இருந்தா கூட எந்திரிச்சிடலாம் உடனே, அதிராம்பட்டினம் வந்துருச்சுடா குப்பை கிடங்கு அப்படின்னு சொல்லிட்டு. உழுப்படா கேவலமான குப்பை கிடங்கா இருக்கு, வாங்க காமிக்கிறேன். இதனால எவ்வளவு பாதிப்பு வரும்னு அவங்களுக்கு வந்து ஒரு உணர மாட்டானுங்க. ஏன்னா குப்பை கிடங்கு இருக்க மக்கள்லாம் வந்து போறாங்களே, அந்த ஒரு நல்ல ஒரு எண்ணமே கிடையாது. இங்கேயே நார ஆரம்பிச்சிருச்சு. அதாவது தூங்கிக்கிட்டு இருந்தவங்க கூட உடனே எழுந்திரிச்சிருவான், அதிராம்பட்டினம் வந்துச்சுடா மூக்க மூடுறான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியா குப்பை கிடங்கு அமைச்சிருக்காங்க. வந்துச்சு பாரு குப்பை கிடங்கு. இதே மாதிரிதான் சென்னை குரோம்பேட் ரோட்ல ஒண்ணு இருக்கு. அதாவது காமாட்சி ஹாஸ்பிட்டல், அதாவது நம்ம துரைப்பாக்கம் டு காமாட்சி ஹாஸ்பிட்டல் போற ரோட்ல ரைட் சைட்ல ஒரு பெரிய குப்பை கிடங்கு இருக்கு. அது உண்மையான குப்பை கிடங்கா இல்ல இவங்களே போட்டதான்னு தெரியல. இந்த பாருங்க எவ்வளவு கேவலமா கன்றாவியா இங்க ஆரம்பிக்குது, உடல் பரட்டுது. ஏதாச்சும் போட்டிருக்கானு நினைக்கிறேங்க, நாறுது. இந்த பாருங்க, அங்க ஆரம்பிச்சு ஒரு 150-200 மீட்டருக்கு குப்பை கிடங்கு தான். உடல பரட்டுது. இந்த பார் என்னென்னத்தையோ கொண்டு வந்து போட்டிருக்கானுங்க. இது குப்பை கிடங்கா இல்ல வந்து ரோடான்னு தெரியல. அதுவும் ஈசிஆர் ரோட்ல கிழக்கு கடற்கரை சாலை எவ்வளவு சூப்பரா போட்டிருக்காங்க பாருங்க. விட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா பாருங்க. ஹபீபு காமி அடிச்சு சொல்றேன், கண்டிப்பா இன்னும் ஒரு வருஷத்துல இது இப்படியே பெருசா மலை மாதிரி போகும். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஊர் அதிராம்பட்டினத்திலேருந்து மல்லிப்பட்டினம் கிழக்கு கடற்கரை சாலையில இருக்கணுமோ ஈசிஆர் ரோட்ல ஒயிட் அங்கே ஸ்லிப் ஆகுது. நம்ம ஊர் அதிராம்பட்டினம் ரயில்வே கேட்ல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் தூரத்துல நம்ம இருக்கோம். இது வந்து நம்ம அதிராம்பட்டினம் நகராட்சி வந்து கண்டுகொள்ளாத ஒரு விஷயம் இதுதான். எந்த அளவுக்குன்னா இவனுங்க குப்பை கிடங்கு வச்சிருக்கானுங்க. குப்பை கிடங்குனா சாதாரண குப்பை மட்டும் இல்ல, உயிர்கழிவும் இருக்கு. உயிர்கழிவுனா கொமட்டுது உள்ள வரும்போது எவ்வளவு நாய் நிக்குது, ரேபிஸ் இருக்கு, ஓ டெங்கு ஃபீவர் வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் ஃப்ளூ வருது. அவ்வளோ வந்து ஒரு எந்த ஒரு அடிப்படை அறிவும் இல்லாம இந்த மாதிரி கேவலமா வச்சிருக்காங்க. இப்போ வெளியூர்ல இருந்து யாராவது நம்ம ஊர் பக்கம் வர்றாங்கன்னா, பஸ்ல வர்றாங்கன்னா, நம்ம தூக்கிக்கிட்டு இருந்தா கூட முழிப்பு வந்துடும், அதிராம்பட்டினம் குப்பை கிடங்கு வருதுடா நாரும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு கண்டிஷன்ல இருக்கு அதிராம்பட்டினம் மாநகராட்சி. நகராட்சி வந்து கண்டிப்பா இந்த குப்பை கிடங்கை வந்து கிளியர் பண்ணாதான் இந்த நகராட்சி வந்து கண்டிப்பா மாநகராட்சி ஆகும். அப்படி இல்லைன்னா நக்கிட்டு போயிடும். நான் ஓப்பனா சொல்றேன், இதுல நான் பீப் போட மாட்டேன். ஏன்னா இவ்வளோ கேவலமா இருக்கு. எவ்வளோ நாய் நினைக்குது. இந்த உயிர்கழிவுனா இந்த கெட்டு போன கறியெல்லாம் வந்து போடுறாங்க. இப்போ ரோட்ல போற வர்றவங்களுக்குலாம் வந்து ஸ்மெல் ஒத்துக்கல. சில தற்கொலை நாய்க்கு என்ன பண்ணுதுன்னு சொன்னா, நாய்க்குன்னா இந்த நாய்க்கு கிடையாது, மனுஷ நாய்க்கா தான். என்ன பண்றானுங்கன்னா குப்பையை காலி பண்றதுக்காக எரிச்சு விட்டுறானுவ. அது ஒரு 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 6 மணி 7 மணிக்கெல்லாம் வந்தாலே கொஞ்சம் மேகமூட்டம்லாம் போயிருக்கும். அப்பயுமே வந்து நம்ம ஊட்டிக்குள்ள போன மாதிரி இருக்கு, பார்க்க அப்படிதான் இருக்கு. எல்லாமே வந்து நெருப்பு புகை, அவ்வளோ கேவலமா இருக்கு. கிராஸ் ஆக முடியல. இப்ப கார்ல எல்லாம் போனா கண்ணாடி போட்டு போயிடலாம். இப்போ பைக்கில் வர்றவங்க, இந்த மாதிரி நார்மலா சைக்கிள்ல போறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? அவ்வளோ கேவலமா இருக்கு. சமீபத்துல ஒரு ஆள் வந்து வீடியோ போட்டிருந்தாப்புல, அதுக்கு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தேன். கண்டிப்பா நம்மளும் ஒரு வீடியோ போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு நான் சென்னையில இருக்கும்போது முடிவு பண்ணேன். நேற்று இந்த பக்கம் தான் போனேன். சரியான நாத்தம், ஏதோ நாய் ஏதோ செத்து கிடந்துச்சு. அதனாலே வந்து அந்த இடத்துல ரெண்டு வீடியோ போட முடியல. அதே அவ்வளோ ஸ்மெல்லு. இன்னைக்கு அதை கிளியர் பண்ணல, அது கொண்டு போய் உள்ளக போட்டானுவ. அதனால சொல்றேன், இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பா இதுக்கு ஏதாவது ஆக்ஷன் எடுக்கலைன்னா கண்டிப்பா சிஎம் செல்லுக்கு இந்த வீடியோட லிங்க் அனுப்பி ஏதாச்சும் முறையீடு பண்ணுவோம். சிஎம் செல்லுக்கு வீடியோ மட்டும் இல்லை, லெட்டரும் போடுவோம் லிங்கை. ஏன்னா ஏதாச்சும் ஒரு முறையில நம்ம ஊர் மக்களை, நம்ம ஊர் சுற்று வட்டாரத்தை வந்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்படி நீங்களும் நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை நிறையா மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆனால் இந்த அளவுக்கு கேவலமான ஒரு கண்டிஷன்ல இருக்கவே கூடாது. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான கண்டிஷன்ல அதெல்லாம் வந்து மீட் எடுத்தாதான் நம்ம எல்லாம் வந்து சந்தோஷமா இருக்க முடியும். ஏன்னா இவ்வளோ பேர் போறாங்க, போறவங்க பாதி பேர் மூக்க பத்திக்கிட்டு தான் போறானுங்க. கொமட்டுது உள்ள வந்தானே மாடு வந்து அங்க போய் மேயுது, நாய் அங்கனுக்குள்ள செத்து கிடக்குது, ஃபுல்லா வந்து கள்ளப்புறந்தா சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, கள்ளப்புறந்தா சுத்திக்கிட்டு இருக்கு. ஒரே ஸ்மெல்லு தாங்க முடியல. இந்த அங்கிட்டெல்லாம் புகையெல்லாம் போகும்போது லாரி பஸ்லாம் வந்து இப்படி ஏறி போறானுங்க. அது ரொம்பவே கொடுமையா இருக்கு. இதுக்கான ஆக்ஷன் எடுக்கிற வரைக்கும் நம்ம வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.